ஒரு எழுத்தாளர் கோவி மணிசேகரன் விருது வாங்கணுன்னு பேட்டியில் பே பேட்டி ஒன்று எடுத்தாங்க. அப்போ வந்து அவர் கொஞ்சம் திமிராக பேசுவார் எப்பயுமே. அப்போது அந்த பேட்டி எடுக்கிறவங்க கேட்குறாங்க, ஏன் சார் எப்பயுமே உங்ககிட்ட ஒரு திமிரு ஒரு கர்வம் இருக்குது ஏன் அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து ரொம்ப ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கதையை சொல்கிறேன், அது அப்படியே புத்தியில் பதிஞ்சிருக்கு. அப்போ அவர் சொல்லுவார், இருக்கிற அந்த நாலு முடியை இழுத்து விட்டுக்கிட்டு சொல்லுவார், சிங்கம் பிடரியை சிலிர்க்கிறது. அவர் சாஞ்சிக்கிட்டு, சிங்கம் பிடரியை சிலிர்க்கிறது, மயில் தோகையை விரிக்கிறது ஏன் அப்படின்னு ரொம்ப லாங் லாங் அந்த பேட்டி எடுத்துக்கொண்டு தெரியலையே சார்னு. இருக்கிறது விரிக்கிறது, இருக்கிறது சிலிர்க்கிறது, அவ்வளோதான் அதனுடைய பதில். இருக்குது பிடரி இருக்குது சிலுத்துக்குது, தோகை இருக்குது விரிக்குது, என்கிட்ட திறமை இருக்குது கர்வம் இருக்குது என்பதான அந்த பதில். அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன் அது பிறகு எனக்கு அந்த த அந்த கர்வம் தானாகவே வந்துடுச்சு. நம்ம ஒரு எழு எழுத்தாளன் இலக்கியவாதி அப்படின்ற கர்வத்தில் இந்த சினிமாக்காரங்களை பார்த்தாலே கொஞ்சம் காழ்ப்பு இருக்கும் எனக்கு, சீக்கிரமாக பேர் வாங்கிறானுங்கடா இவங்க அப்படின்ற மாதிரி. அது காழ்ப்புனா கொஞ்சம் நாகரிகமாக இருக்குது, காண்டு அது சொல்லலாம் இல்லையா, காண்டு. ஏன்னா நடிகர் arun vijay இருக்கக்கூடிய மூவே வேந்தர் டிவி எதிர்க்க arun vijay சார் வீடு, அந் அதை தாண்டி தான் தினம் காலையும் மாலையும் கல்கி அலுவலகத்துக்கு நான் போயிட்டு வரணும். எனக்கு இந்த செல்ஃபி எடுத்துக்கிட்டு நடிகர் கூட செல்ஃபி எடுத்துக்கிட்டு அவங்ககிட்ட ஆட்டோ அதெல்லாம் பிடிக்காது. நான் ஒரு எழுத்தாளன், இவங்ககிட்ட என்ன ஆட்டோ எடுக்கிறது செல்ஃபி எடுக்கிறது. ஆனாலும் ஒவ்வொரு முறையும் அந்த தெருவில் போகும்போதெல்லாம் arun vijay இருப்பாரான்னு டக்குன்னு ஒரு திரும்பி பார்ப்போம். நம்ம கர்வம் டக்குன்னு ஆஃப் ஆகிடும். சினிமா தான் மீண்டும் மீண்டும் ஜெயிச்சிருதோன்னு தோணும். அப்படியான ஒரு வசீகரமான கதாநாயகன் ஒரு சில வரிகள் எங்களோடு பேசினால் நலமாக இருக்கும் என்று நம்புகிறோம். அருண் விஜயை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். சாரி, நான் பேசுகிறேன்னு நினைக்கல. சார் வந்து இந்த இந்த கூட்டத்தில் பேசுறதுக்கு எனக்கு தகுதி இருக்கா என்னன்னு தெரியல. ஆம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு ஒருத்தரும் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ விஷயத்த சொல்லும் போது, பாராட்டுகளை கேட்கும் போது, இதை விட ஒரு சந்தோஷம் ஒரு கலைஞருக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for calling me here Magizh sir, and thank you thank you so much. இந்த படம் எனக்கு ஒரு அஹ், மிகப்பெரிய ஒரு அனுபவம். மகிழ் சாரோட திருப்பி தடையற தாக்குக்கு அப்புறம் ஒர்க் பண்ணுறது வந்து அது என்னமோ தெரில, is like my brother.
அவர் மேலே ஒரு அபார நம்பிக்கை எனக்கு. கதை சொல்லும் போதே இவர் வர வராரு அப்படின்ன உடனே நிச்சயமாக இந்த கதை ஏதாவது வித்தியாசமாக இருக்கும், கண்டிப்பாக இது வந்து நமக்கு ஒரு நடிகனாக அது ஒரு வேற ஒரு தீனி போடுற மாதிரியான விஷயமா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஸோ கதை கேட்கும் போதே எனக்கு வந்து அந்த எக்ஸைட்மெண்ட் லெவல் பயங்கரமாக ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு ஆடியன்ஸாக தான் நம்ம கேட்குறோம். ஸோ வழக்கம் போல் மகிழ் சார் வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டுவார். அப்புறம் பயங்கர டென்ஷன் ஆகிட்டேன், சார் முடிங்க அப்படின்ட்டு. ஸோ கிளைமேக்ஸ் ஆக்சுவலாக அந்த எண்டு போர்ஷன் வரைக்கும் சொல்லிட்டாரு. அந்த கொடுத்துட்டு உனக்காக பண்ணலடா அம்மாக்காக தான் பண்ணேன் அப்படின்னு ஒரு விஷயம் வரைக்கும் சொல்லிட்டாரு. பட் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டரை நிமிஷம் சாங்கை இழுத்துட்டு போனது, அதில் அந்த கனெக்ட் பண்ண அந்த எமோஷனல் கனெக்ட் ஆன விஷயங்கள்லாம் என்கிட்ட சொல்லலை. ஸோ அது ஷூட் அப்போ தான் he took it. அங்கே தான் அவரோட full play, because I know that is gonna do something. எடிட்டில் அப்புறம் நான் படம் பார்க்கும்போது தான் I knew இதெல்லாம் இங்கே இங்கே பண்ணியிருக்காங்கன்னு. அண்ட் நிறைய இடத்துல I was like spell bound. ஏன்னா நானும் படம் பண் படம் நம்ம தான் இருந்து பண்ணோம், நம்ம தான் நடிச்சிருக்கோம். But the way he cut it, the way எந்தெந்த ஷார்ட்டை எங்கெங்கே யூஸ் பண்ணியிருக்காரு, ஏன்னா நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்டென்சிவாக நான் பண்ண விஷயங்களெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக அது வந்து என்ஜி டேக்ஸ் இல்லாமல் தான் எடுத்திருப்பார். ஸோ அது அது மகிழ் சாரால் மட்டும்தான் முடியும். It is amazing. ஏன்னா நிறையா நிறைய பேர் சொல்லலாம். அது நடிச்சிருக்கேன் அப்படின்னா அது I think he fed me that well. அந்த அளவுக்கு என் எனக்குள்ள அந்த கேரக்டர்ஸுக்குள்ளே புகுத்தி இருந்தார். So it was very easy. And எனக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுப்பாரு. அங்கே ஸ்க்ரீனில் வரப்போகிறது நம்மளோட விஷயந்தான், அது கனெக்ட் ஆக போகிறது, ஒரு நான் டெலிவர் பண்ண போகிறது தான். ஸோ அதனால் அந்த ஸ்பேஸ் எனக்கு கொடுத்தாரு. So I think Magizh sir is a very special director for me. என்னோட கெரியரில் I think is very very special. So அவர் என்ன சொன்னாலும் கேள்வி கேட்க மாட்டேன், அதை கொடுத்துருவேன். Because I know it be இந்த அவுட்புட் வந்துடும் அப்படின்ட்டு. அண்ட் அதே சமயம் எடிட்டிங் அது ஸ்ரீகாந்த் சார் அது ரொம்ப நாளாக பண்ணுறாங்க, என்ன தான் பண்ணுறாங்க எனக்கு தெரியல என்ன. Because அந்த ஒரு இந்த ஒரு grip it could come out அப்படின்னா I think editing played a major major part. நிறைய விஷயங்கள் அது வந்து ஷார்ட்ஸ்லேயும் இதுலேயும் கன்வே பண்ணி அது அமேசிங் ஜாப் பண்ணார். I think மகிழ் சாரும் அவரும் இரவு பகலாக அதை பண்ணிட்டு இருந்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். Because lot of time they took. So it was wonderful seeing the film. And again cameraman sir Gopinath sir வந்து எங்களை பார்த்துக்கிட்ட விதம், இவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கேமராமேன் அங்கே வந்துட்டு அவ்வளோ ஏதோ புது படத்தில் உட்காந்து பண்ணுற மாதிரி அவர் ஒரு ஒரு விஷயமும் பண்ண இதெல்லாம் வந்து hats off to Gopinath sir. ஏன்னா அவர் எங்களுக்கு இந்த படத்தில் கிடைச்சது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஒரு ஒரு பாசிட்டிவ் ஆரா இந்த படம் ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய பாசிட்டிவ் ஆராவோட தான் நாங்கள், அதாவது எங்கள் டீம் மெம்பர்ஸ், அது வெளியில் எப்படி நினச்சாங்க என்னன்றது எனக்கு தெரியாது, but as a team we are very positive about the film. ஏன்னா எல்லாரும் எங்களோட ஹார்ட் அண்ட் சோல் கொடுத்தோம், அதுக்கான ஒரு பலன் நீங்கள் கொடுத்தீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றி. எப்போதுமே தமிழ் சினிமாவில் நல்ல படம் கொடுத்தா அதை நிச்சயமாக நாங்கள் அதை பாராட்டுவோம், அதை நாங்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ணுவோம், அதுக்கான வெற்றியை அதுக்கான இடத்த நாங்கள் கொடுப்போம்னு ஒவ்வொரு தடவையும் தமிழ் ரசிகர்கள் ஆகிய நீங்கள் அதை ப்ரூ ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதனால தான் எங்களுக்கும் அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. ரெகுலர் நம்ம ரெகுலராக பண்ணுறதை விட நம்ம இந்த மாதிரி ஏதாவது புது அட்டெம்ப்ட் பண்ணணும் அப்படின்னு எங்களுக்கும் ஒரு பெரிய ஊக்கத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஸோ நிச்சயமாக தொடர்ந்து நல்ல படங்களே கொடுக்கணும் அப்படின்னு கொடுப்பேன் அப்படின்ற இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். I'm really really thankful. Thank you so much sir. எல்லாரும் இங்கே வாழ்த்துனதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Thank you so much. இங்கே என்னை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.